போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug free society. SN Run Marathon. Register now.
We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Viluppuram மாவட்டம் Thiruvennainallur அருகே உள்ள சேமமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த முருகன் என்பவரது மகன் 27 வயதான முத்துக்குமரன். இவர் 10ஆம் வகுப்பு படித்துவிட்டு தந்தைக்கு உதவியாக விவசாயம் செய்து வந்தார். இவருடைய நெருங்கிய நண்பர் 26 வயதான தமிழரசன் அதே ஊரில் வசித்து வந்துள்ளார். இதனிடையில் கடந்த செப்டம்பர் 19ஆம் தேதி வீட்டிலிருந்து வெளியே சென்றவர் வீடு திரும்பாமல் மாயமான முத்துக்குமரன் குறித்து தந்தை முருகன் கொடுத்த புகாரின் பேரில் Thiruvennainallur போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். முத்துக்குமரின் செல்போனை ஆய்வு செய்தனர். பின்னர் பல மாதங்களாக போலீசார் இந்த வழக்கை கிடப்பில் போட்டு வைத்திருந்தனர். போலீசாரிடம் எவ்வளவோ போராடி பார்த்த தந்தை முருகன் ஒரு கட்டத்தில் சலிப்படைந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்துள்ளார். இதையடுத்தே போலீசார் விசாரணையை துரிதப்படுத்தியுள்ளனர். அப்போது அதே ஊரைச் சேர்ந்த முத்துக்குமரனின் நண்பர் தமிழரசன் என்பவருடன் அடிக்கடி பேசியது தெரிய வந்தது. அவரை பிடித்து விசாரணை நடத்தியதில் பல்வேறு பகீர் தகவல்கள் வெளியானது. கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு முருகன் தனது விவசாய நிலத்தில் பயிர் செய்த சவுக்கு மரத்தை வெட்டி விற்ற பணம் ரூபாய் 8 லட்சத்தை தனது மகன் முத்துக்குமரன் வங்கிக் கணக்கில் வரவு வைத்துள்ளார். இந்த நிலையில் வங்கியில் பணம் எடுக்க தெரியாததால் தனது நண்பர் தமிழரசனை முத்துக்குமரன் வங்கிக்கு அழைத்து சென்றுள்ளார். அப்போது அவரை ஏமாற்றி காசோலையில் கையெழுத்து வாங்கிய தமிழரசன் பணத்தை தனது வங்கிக் கணக்கிற்கு மாற்றிக்கொண்டார். ஆனால் பணத்தை முத்துக்குமரனிடம் கொடுக்காமல் 4 மாதங்களாக இழுத்தடித்து வந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவத்தன்று முருகன் பணத்தை வங்கியிலிருந்து எடுக்க தமிழரசனை கூப்பிட்டுள்ளார். அப்போது தமிழரசன் வங்கியில் நெட் ப்ராப்ளம் உள்ளது என்றும் சந்தேகமாக இருந்தால் விக்கிரவாண்டியில் உள்ள வங்கியின் தலைமை அலுவலகத்திற்கு சென்று விசாரித்துக் கொள்ளலாம் என கூறி முத்துக்குமாரை அழைத்து சென்றுள்ளார். பின்னர் வீட்டுக்கு வரும் வழியில் சேமமங்கலம் மலட்டாறு பகுதி அருகே தமிழரசன் இயற்கை உபாதை கழிக்க வேண்டும் என்று கூறி முத்துக்குமரனை தனது நிலத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். அப்போது முத்துக்குமரன் தனது பணத்தை திரும்பி கேட்கும்போது கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. தமிழரசன் முத்துக்குமரனை பிடித்து பைக்கில் தள்ளிவிட்டு தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இதில் முத்துக்குமரனுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. அதன் பிறகு கையில் வைத்திருந்த இரும்பு ராடால் தலையில் சரமாரியாக அடித்ததில் முத்துக்குமரன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். பின்னர் நிலத்தின் அருகே உள்ள மலட்டாறு வாய்க்கால் கரையோரமாக முத்துக்குமரனின் உடலை புதைத்துவிட்டு அவரிடம் இருந்த செல்போனை அருகில் உள்ள குட்டையில் வீசிவிட்டு எதுவும் தெரியாதது போல வீட்டுக்கு சென்றுள்ளார். இந்த பகீர் தகவல்கள் போலீசார் நடத்திய விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. இதனையடுத்து viluppuram டிஎஸ்பி ரவீந்திரகுமார் குப்தா தலைமையிலான போலீசார் தடயவியல் நிபுணருடன் சம்பவ இடத்திற்கு சென்று முத்துக்குமார் உடல் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் இடத்தில் பொக்லைன் மூலம் தோண்டி பார்த்தனர். ஆனால் உடல் கிடைக்கவில்லை. சமீபத்தில் ஏற்பட்ட பெஞ்சல் புயல் மழை வெள்ளப்பெருக்கின் போது உடல் அடித்து செல்லப்பட்டதா என்று போலீசாருக்கு சந்தேகம் உள்ளது. முத்துக்குமரனின் உடலை கண்டுபிடித்து தருமாறு அவரது உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் ஜனவரி 9ஆம் தேதி தேடப்பட்டு வந்த முத்துக்குமரனின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.